சுத்த சன்மார்க்கம் ஒரு முழு ஆய்வு பாகம் இரண்டு. ஆன்ம நிலை வரை வளர்வதற்கான சாதனைகளையும் பயிற்சி படிமுறைகளையும் திருமந்திரம், திருவாசகம், திருவிளையாடற் புராணம் மிக விளக்கமாக கூறுகின்றது. திருச்சிற்றம்பலத்திற்குள் எப்படி நுழைவது என்பதற்கும் இவைகள் வழி சொல்கின்றன. ஆனால் படித்து தெரிந்து கொள்ள ஆளில்லை. ஆனால் இவைகள் யாவும் சமயம் சார்ந்தது என்ற ஒரே காரணத்தினால் சன்மார்க்க சங்கத்தவர்கள் இதனை ஒதுக்கித் தள்ளிவிட சன்மார்க்க சாதனை என்ன என்பது தெரியாமலே இருளில் இன்னமும் இருக்கின்றது. சன்மார்க்கம் ஜீவகாருண்யம் சோறு போடுதல் என்ற அளவில் நிற்பது என்பது வேதனைக்குரிய விஷயம். சன்மார்க்க சங்கத்தவர்கள் நிலை எப்படி இருக்கிறதுவென்றால், ஒன்று, ஒரு நோயாளி கடையில் நேரடியாக மருந்தை வாங்காமல் சமயங்களின் உதவி இல்லை, நானே மருந்தை கண்டுபிடித்து உற்பத்தியும் செய்து உட்கொள்ளுவேன், சுத்த சன்மார்க்கத்தை மட்டுமே சார்ந்து இருப்பது போன்று என்பது போல் இருக்கின்றது. கடைசியில் நோயாளியின் கதி சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. ஆன்மாவை மறைத்துக் கொண்டு பல திரைகள் உள்ளன, இவைகள் விந்துவினால் மட்டுமே விலக்க முடியும் என்றும் வள்ளலார் கூறுகின்றார். அதுதான் நல்ல ஞான மருந்து என பாடுகின்றார். து சுத்த சன்மார்க்க சாதனம் சாதனையா? சன்மார்க்கத்தில் இல்லவே இல்லை என்றுதான் எல்லோரும் கூறுவார்கள். கருணை தான் சாதனம் என்று வள்ளலார் கூறியிருக்கின்றார் என்று கூறுவர். அதனால் யோகா, தியானம் அதெல்லாம் இங்கு கிடையவே கிடையாது என்று அடித்து கூறுவர். தவத்தினால்தான் அன்பு மற்றும் கருணை என்ற நிலைக்கு வருவோமே அல்லாது பிற உயிர்களுக்கு உதவி செய்வதனால் அல்ல என்ற உண்மையை சங்கத்தவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சில உதாரணங்கள். ஒன்று, இந்தியாவின் விப்ரோ நிறுவன அதிபர் எட்டாயிரம் கோடி ரூபாய் கல்வி நிதியாக கொடுத்தார். இவர்கள் ஆற்றியது உலகின் மிகச் சிறந்த உதவிதான். ஜீவகாருண்யம்தான், அதனை மறுப்பதற்கில்லை. ஆனால் இதனால் இவர்கள் முத்தேக சித்தி பெறுவார்களா? திருச்சிற்றம்பலத்தில் நுழைவார்களா? மரணமிலா பெருவாழ்வு பெறுவார்களா? எனில் இல்லை, பெற மாட்டார்கள். ஏன்? ஏனெனில் தான் யார் என்ற ஆன்ம அறிவு இன்னும் இவர்களுக்கு இல்லை. எனவே இவர்கள் மேற்கூறிய ஆன்ம லாபத்தை பெற மாட்டார்கள் என்பது திண்ணம். பின் இவர்கள் ஆற்றிய உலகின் மிகச் சிறந்த உதவிக்கு உலகம் செய்யும் கைமாறுதான் என்ன என்று வினவினால், புண்ணியவான், கோடை வள்ளல் போன்று நற்பெயர்களும் உலகம் வழங்கும் நடிகர் எம் ஜி ஆர்க்கு கொடுக்கப்பட்டிருப்பது மாதிரி. ஏனெனில் கருணை, அன்பு, ஆன்மா. ஒரு நாள் முழுதும் உழைத்தால் ஒரு நாள் கூலி முன்னூறு ஐநூறு ரூபாய் கிடைக்கின்றது. இந்த கூலிக்கே இவ்வளவு உழைக்க வேண்டியிருக்கின்றதுவெனில் மரணமிலா பெருவாழ்விற்கும் முத்தேக சித்திக்கும் எவ்வளவு உழைப்பு வேண்டியிருக்கும் என்பதை சங்கத்தவர்கள் யோசிக்க வேண்டும்.
ஒன்று பனிரெண்டு ஆண்டு தொடங்கி எற்றை பகல் வரையுமே மெய்யருள் வியப்பு பாடல் நோக்க தவம் இல்லாமல் ஞானமும் ஒளி தேக சித்தியும் இல்லை. அதற்கு துணையாக ஜீவகாருண்யம் அன்னதானம் இருக்கும். அ வளவே நம்மவர்கள் நோகாமல் நோன்பு நோற்க ஆசைப்படுகின்றனர். அதனால் தன் தவம், தியானம், யோகம் இதெல்லாம் தேவையில்லை, இவைகள் எல்லாம் ஒன்றுக்கும் உதவாது என்று கூறி வருகின்றனர். நன்றி.